நடந்திருக்கும். நான் அதை அப்போ அதை பற்றி அப்புறம் டீட்டெயிலாக பேசுகிறேன். Prajin வெஸ் தீபக்னே தனியாக ஒன்று போடுறேன். Prajin கிட்ட தீபக் என்ன சொல்லிட்டு போனார், தன்னை தீபக்கா ப்ரொஜெக்ட் பண்ணிக்க Prajin என்ன பண்ணுறாரு, அந்த இடத்துல பாருவை சௌந்தர்யா மாதிரி ஆக்க ட்ரை பண்ணுறாரு அப்படிங்கிறத இந்த இடத்துல விஷாலா இருக்கிறது எஃப்ஜே அப்படிங்கிறதே நான் சொல்கிறேன். ஓகேவா? இது ஒன்று இருக்குது. அப்போ வந்து இது சைக்காலஜிக்கல் ரிவ்யூ நான் எந்த இடத்துலையும் சொல்லவே இல்லை. எனக்கு தெரிஞ்ச சைக்காலஜிக்கல் டேர்ம்ஸை தான் சொன்னேன். It's not a psychological review. இது வந்து ஸ்டோரி டெல்லிங்னா ஓகே, அந்த ஸ்டோரியும் கேட்டுட்டு தானே கமெண்ட்ஸ் பண்ணுறீங்க. அப்போ ஓரளவுக்கு நான் சுவாரஸ்யமாக கதை சொல்கிறேன்னு தானே அர்த்தம். அதுக்கு ஹேட்ஸ் ஆஃப், thank you. ஓகேங்களா? அப்போது இந்த இடத்துல வந்து அந்த மாதிரி சீக்ரெட் டாஸ்க்குன்னு வச்சிங்கன்னா பார்வை ரெண்டு நாள் சீக்ரெட் ரூமில் வைங்க. யார் வந்து பார்வை பற்றி பேசாமல் இருக்காங்கன்றதை நான் ஓப்பன் சேலஞ்சாக வைக்கிறேன். அந்த பொண்ணு இப்படி தான் பண்ணா இருந்தாலும் வெளில போயிட்டா, அவள் ஃபேராக தான் கேம் ஆடல இருந்தாலும் வெளில போயிட்டா, லவ் கண்டென்ட்ல அசிங்கமாக தெரிஞ்சால் வெளில போயிட்டா, இல்லை வந்து வெளில வந்து ஜனங்க பார்க்கவே முடியாத மாதிரி டிவி ஆஃப் பண்ணுறதுக்கு இந்த சீசனே வந்து கெட்டு போனதுக்கு அவள் தான் காரணம், அதனால வெளில போயிட்டா, அவளுக்கு இது கிடைக்க வேண்டிய தண்டனை தான் அப்படின்னு இப்படி யாராவது பேசலைன்னா பேசலைன்னா பேசாமல் அடுத்து சரி ஓகே அது ஒரு அவங்களுக்கு வந்து எலிமினேட் பண்ணணும்னு நினச்சாங்க, இது பிக் பாஸோட கேமு, அது ஓகே அப்படின்னு சொல்லி விட்டுட்டு அந்த பொண்ணை பற்றி பின்னாடி புறம் பேசாமல், காசிப் பேசாமல், பர்சனல் வெஞ்சன்ஸில் பேசாமல் அவங்கவுங்க அடுத்து என்ன கேம் பாடலாம், இப்போ எதில் இந்த வாரம் ஒஸ்ட்டில் யாரை சொல்லலாம், ஏன்னா அப்போ வந்து இப்போ ஒஸ்ட்டில் சொல்கிறதுக்கு உங்களுக்கு ஆள் இருக்காது, பர்சனலாக கார்னர் பண்ண ஆள் இருக்காது, பர்சனல் வெஞ்சன்ஸ் காட்ட ஆள் இருக்காது. சேஃப் கேம்குள்ளேயே பு புகுந்துட்டு இருக்கவங்க ரம்யா இப்போ உள்ளதான் இருக்காங்க. ரம்யா எஃப்ஜேவை நாமினேட் பண்ணணும், சபரி கனியை நாமினேட் பண்ணணும், Sandra பிரஜனை நாமினேட் பண்ணணும், அப்போ திவ்யா வந்து எஃப்ஜேவை நாமினேட் பண்ணணும். அப்போ மற்ற உள்ள இன்னும் ரெண்டு இருக்குல்ல, அந்த என்னது அந்த கெமி, அதுக்கப்புறம் சுபிக்ஷா, வியானா, இவங்க வந்து இவங்க ரெண்டு பேரே வந்து விக்கல்ஸை நாமினேட் பண்ணணும், விக்கல்ஸ் இவங்க ரெண்டு பேரை நாமினேட் பண்ணணும் அப்படின்னு அந்த சீசன் ஹெல்த்தியாக போகும். அப்போ சீக்ரெட் டாஸ்க்கு நீங்கள் ஒன்று வைப்பீங்கல்ல, பாரு எல்லாம் தனக்கு பின்னாடி யார் யார் என்ன பேசுகிறாங்கன்றதை பாருவும் பார்ப்பாங்க, மக்களும் பார்ப்பாங்க. அப்போ திருப்பி எடுத்துகிட்டு வந்து பாருவை இது எங்களோட சீக்ரெட் டாஸ்க்கு, நாங்கள் ப்ராங்க் பண்ணோம், இது எலிமினேஷன் கிடையாது, இது எங்களோட சீக்ரெட் டாஸ்க்குன்னு உள்ளே விடுங்க. அதுக்கப்புறம் அந்த கேமோட மூவை பாருங்கள். உங்களுக்கு டிஆர்பி, இது என்னோட பர்சனல் அட்வைஸ், யாரும் இது அகைன் யாரும் என் சேனல் பார்க்க போகிறதில்ல, இது ரீச் ஆக போகிறதில்ல. ஆனால் உங்களுக்கு தைரியம் இருந்தால் பெரிய சேனல்ஸில் நான் சொன்ன இந்த ஐடியாவை போய் சொல்லுங்கள். ஓகேங்களா? பாரு ஹேட்டர்ஸ் யாராவது பார்க்குறீங்க, நாம ரிவ்யூன்னு சொன்னவங்க, சைக்கலாஜிக்கல் ரிவ்யூவில் கதைன்னு சொன்னவங்க, இது ஒரு கதை மாதிரியே பண்ணுங்களேன். நம்மளே அந்த பக்கத்து வீட்டு கதையை பார்க்க தானேங்க பிக் பாஸ் பார்க்குறோம். பக்கத்து வீட்டில் என்ன நடக்குது, யார் யாரை பற்றி காசிப் பேசுகிறோம், எந்த கேமராவில் எதை வருதுன்றதுக்காக தானே பார்க்குறோம். அப்போ கதையை கதையை நான் சுவாரஸ்யமாக சொல்கிறேன் அப்படிங்கிற பட்சத்தில் இந்த கதையுமே இல்லை இந்த சுவாரஸ்யமாக இதை நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்தால் நீங்கள் போய் பெரிய சேனலில் இதை ரிவ்யூவாக இது இதை வந்து ஒரு கமெண்ட்டாக போடுங்க. இது கண்டிப்பாக பிக் பாஸ் ஷோக்கு போகும். அவருக்கு தைரியம் இருந்தால் இது ஓப்பன் சேலஞ்சாக நான் பிக் பாஸ்க்கு வைக்கிறேன். அவருக்கு தைரியம் இருந்தால் இந்த சீக்ரெட் டாஸ்க்கை இம்ப்ளிமெண்ட் பண்ணி பாரு பின்னாடி யார் யார் பேசுகிறா, அவங்களோட பொசிஷன் என்ன, பாரு இல்லைன்னா அந்த கேம் எப்படி போகும், அப்போ அது ஹெல்த்தியாக கண்டிப்பாக போகும். ஏன் டாக்ஸிக்காக போகுதுன்னா ஒரு பொண்ணு அட்டாக் பண்ணும்போது தான், ஒருத்தரை மட்டும் பண்ணும்போது தான். எங்கள் சீக்ரெட் டாஸ்க்குன்னு ஒன்று கொடுக்கும்போது உங்க ஏன் பாரு திவாகர் மட்டும் பண்ணுறீங்க, ஏன் உங்கள் புருஷனையே நீங்கள் அதில் முதல்ல கூட்டாளியாக சேர்த்துக்கிறீங்க, தனித்தனியாக ஆட வந்தேன் தானே சொல்லுங்க. அப்போ நீங்கள் வினோத் கூட சேர்ந்து